بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவின் கிருபையால் ஹுத்பா பிரசங்கத்தை முடித்துவிட்டு அதன் தமிழாக்கத்தை கேட்பதற்காக அல்லாஹ்வின் மாளிகையில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் ஒரு மனிதனை, ஒரு முஸ்லிமை சந்தோஷப்படுத்துவதென்று சொன்னால் பல வழிகளில் பல முறைகளில் அவர்களை நாம் சந்தோஷப்படுத்தலாம். அந்த வழிகளில் ஒன்றுதான் நாம் எங்களுடைய புன்முறுவல் மூலமாக, எங்களுடைய அந்த சிரிப்பின் மூலமாக நாம் அவர்களை சந்தோஷப்படுத்தலாம். குறிப்பாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே மக்கள், அதிகமான மக்கள் உள்ளங்கள் உடைந்து கவலையுடன் காணப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு புன்முறுவலை நாம் அவர்களுக்கு காட்டி அவர்களுடைய உள்ளங்களிலே சந்தோஷத்தை நாம் ஏற்படுத்தலாம். அந்த சிறிய ஒரு வணக்கம் கூட எங்களுடைய இந்த சமுதாயத்தில் அன்றாடம் விடுபட்டு போயிருக்கிறது. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, குர்ஆன் ஹதீஸின் பக்கம் நாம் சென்று பார்த்தோம் என்று சொன்னால் இந்த புன்முறுவல் என்பது ஒரு அடிப்படை அம்சமாக கூறப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்தவரையில் இஸ்லாம் மார்க்கம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டதன் அடிப்படை நோக்கமே மனிதர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக. அவர்கள் அந்த இஸ்லாம் மார்க்கம் மூலமாக மற்றவர்களை விட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் மார்க்கத்தின் அடிப்படை நோக்கமாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லுகின்றான், குல் மன் ஹர்ரம ஸீனத்தல்லாஹி அல்லதி அஹ்ரஜ லிஇபாதிஹி வத்தய்யிபாத்தி மினர் ரிஸ்க். தன்னுடைய அடியார்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அலங்காரங்களையும் ஹலாலான உணவுகளையும் தடுத்தது யார் என்று நபியை நீங்கள் கேளுங்கள். குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஹிய லில்லதீன ஆமனு ஃபில் ஹயாத்தி துன்யா ஹாலிசத்தன் யௌமல் கியாமா. இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கும் குறிப்பாக மறுமை நாளிலும் விசுவாசம் கொண்டவர்களுக்கு தான் அது கிடைக்கும் என்பதை நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லுகின்றான். எனவே இது ஒரு நற்செய்தி. அதே போன்று எங்களுக்கு தெரியும், குர்ஆனிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவம் சொல்லப்படுகிறது. அவர்களுடைய சம்பவத்தில் தொடர்புள்ள ஒரு விஷயம்தான் ஒரு எறும்பு.
ஆறறிவு இல்லாத ஒரு எறும்பு தன்னுடைய அந்த கூட்டத்தினர்கள் அழிந்து விடுவார்கள் என்பதை அஞ்சி அவர்களுக்கு அந்த எறும்பு கூட்டங்களுக்கு அது தாவா செய்கிறது. எப்படி சுலைமானும் சுலைமானுடைய கூட்டத்தினர்களும் வந்து கொண்டிருக்கின்றார்கள், நீங்கள் வெளியில் வர வேண்டாம், நீங்கள் அழிந்து விடுவீர்கள் என்று அவர்களுக்கு அது தாவா செய்கிறது. சுப்ஹானல்லாஹ். அவ்வாறு அது பேசியதை சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செவியுறுகிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் பறவைகள் பேசக்கூடிய, மிருகங்கள் பேசக்கூடிய அந்த பேச்சை கேட்க பண்ணி வைத்தான். அப்பொழுது அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஃபதபஸ்ஸம லாஹிகம் மின் கௌலிஹா. அந்த எறும்பின் வார்த்தையை கேட்டு அவர்கள் புன்முறுவல் பூத்து சிரித்தார்கள். அதற்கு பின்னால் என்ன சொன்னார்கள்? வகால ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய. யா அல்லாஹ், எனக்கும் என்னுடைய பெற்றோர்களுக்கும் நீ அருளி இருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்காக வேண்டி நான் நன்றி செலுத்துவதற்கு எனக்கு நீ உதவி செய்வாயாக. சுப்ஹானல்லாஹ். வ அன் அமல சாலிஹன் தர்தாஹு, நீ பொருந்தி கொள்ளக்கூடிய வணக்கங்களை செய்வதற்கும் எனக்கு நீ உதவி செய்வாயாக. எனவே நாம் செய்யக்கூடிய வணக்கங்களில் அல்லாஹ் பொருந்தி கொள்ளாத வணக்கங்களும் இருக்கிறது. அதனால்தான் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நீ பொருந்தி கொள்ளக்கூடிய வணக்கங்களை செய்வதற்கு எனக்கு நீ உதவி செய்வாயாக. அது மாத்திரமல்ல, வஅத்ஹில்னி பிரஹ்மதிக ஃபீ இபாதிக ஸாலிஹீன். யா அல்லாஹ், உன்னுடைய அருளின் மூலமாக நல்லடியார்களுடைய பட்டியலில் என்னையும் நுழைத்து விடுவாயாக. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் வஹியுடன் பேசக்கூடிய ஒரு நபி எந்த அளவுக்கு அல்லாஹ் உதவி செய்திருக்கின்றான். உலகத்தில் இருக்கக்கூடிய ஆறறிவு உள்ள அனைத்தும் பேசினாலும் அதை கூட கேட்க பண்ணி வைத்தான் அல்லாஹ். அப்படிப்பட்ட நபி என்ன சொல்லுகின்றார்கள், என்ன துவா செய்கின்றார்கள்? யா அல்லாஹ், நல்லவர்களோட பட்டியலில் என்னையும் சேர்த்திரு. எங்களை போன்றவர்கள் எவ்வாறு கேட்க வேண்டும் என்பதை சிந்தித்து பாருங்கள். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தாலும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த அருமை தோழர்கள் எங்களை விட கடுமையாக மிகவும் கஷ்டத்துடன் வாழ்ந்தவர்கள். நாம் என்ன சொல்லுகின்றோம்? எங்களுடைய மக்கள் உள்ளம் உடைந்திருக்கின்றார்கள், அதனால் ஒரு சிரிப்பின் மூலமாக அவர்களின் உள்ளத்திலே நாம் சந்தோஷத்தை ஏற்படுத்துவோம் என்று சொல்லுகின்றோம். அருமை சஹாபாக்கள் எங்களை விட மிகவும் கடுமையாக கஷ்டத்திலே வாடியவர்கள். எனவே நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதன் என்ற அடிப்படையில் அவர்களுக்கும் இயற்கை பண்புகள் இருக்கின்றன. எனவே நபி அவர்கள் சஹாபாக்களை பார்த்து அதிகமாக புன்முறுவல் பூப்பார்கள். ஒரு சஹாபி சொல்லுகிறார், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லுகின்றான், மன் அமில சாலிஹம் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன். முஃமினாக இருக்கக்கூடிய ஒரு ஆண் ஒரு பெண் சாலிகான நல்லறங்கள் செய்தால் ஃபல நுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவருக்கு நாம் நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்போம் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லுகின்றான். அதே போன்று நாம் இன்று இந்த காலகட்டங்களிலே எங்களுடைய வாழ்க்கையை நாம் கவலையாக கழிப்பதற்குரிய காரணங்களில் ஒன்றுதான் இந்த எங்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய ஊடகங்கள். இந்த ஊடகங்கள் என்ன செய்கிறது என்று சொன்னால், உலகத்திலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் ஒரு ஊடு விடாமல் ஊர் விடாமல் கொண்டு வந்து காட்டி மக்களுக்கு பயத்தை ஏற்படுத்தி மக்களுடைய உள்ளத்திலே எப்பொழுதுமே கவலையும் பயமும் உள்ளதாக மாறிக்கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணி எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், மக்களுடைய உள்ளத்தில் எப்பொழுதும் கவலை வரக்கூடாது. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு கட்டங்களிலும் சஹாபாக்களுக்கு சில காரியங்களை சொல்லிக் கொடுப்பார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பிரயாணம் செய்கின்றோம். பிரயாணம் செய்கின்ற பொழுது நாம் எங்களுடைய ஊரை விட்டு இன்னும் ஒரு ஊருக்கு செல்லுகின்றோம். எனவே அந்த ஊரில் அல்லது இடையில் பிரயாணத்தில் பல பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடலாம். ஆனால் நபி அவர்கள் இந்த ஊடகங்கள் எவ்வாறு பயங்கரமாக சொல்லி காட்டுகிறதோ அப்படி நபி அவர்கள் சொல்லி மக்களை பயங்காட்டவில்லை. என்ன சொன்னார்கள்? துவா ஒன்றிருக்கி அதை ஓதிக்கங்க. அதில் வரக்கூடிய வார்த்தை தான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் வஅசாஇ சஃபர். யா அல்லாஹ், பிரயாணத்தில் ஏற்படும் கஷ்டங்களை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அடுத்தது வகஆபத்தில் மந்தர், பயங்கரமான கவலை தரும் காட்சிகளை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். எவ்வளோ அழகான முறையில் பயம் காட்டாமல் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றார்கள் என்பதை பாருங்கள். அதே போன்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ மூசல் அஷ்அரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களையும் முஆத் இப்னு ஜபல் ரதியல்லாஹு அன்ஹுமா இந்த இரண்டு சஹாபாக்களையும் கவர்னர்களாக வெளிநாடுகளுக்கு அனுப்புகின்றார்கள். அவ்வாறு அனுப்புகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரெண்டு பேருக்கும் ஒரு உபதேசத்தை சொல்லி அனுப்புகின்றார்கள். எப்படிப்பட்ட உபதேசம் தெரியுமா? பஷிரா வலா துனஃபிரா, யஸ்ஸிரா வலா துஅஸ்ஸிரா. நீங்கள் இலகுபடுத்தி வையுங்கள், மக்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டாம். அதே போன்று எஸ்ஸிரா பஷிரா வலா துனஃபிரா, சலிப்படைந்து ஓடிவிடும் அளவுக்கு மக்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்ய வேண்டாம், நடந்து கொள்ள வேண்டாம் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு சஹாபாக்களுக்கும் சொன்னார்கள். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ அஹப்புல் அமாலி இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே அமல்களில் மிக சிறந்தது சுரூருன் துதுஹிலுஹு அலா முஸ்லிம், ஒரு முஸ்லிமுடைய உள்ளத்திலே நுழைக்கக்கூடிய சந்தோஷங்கள், ஏற்படுத்தக்கூடிய சந்தோஷங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நாம் எவ்வாறு புன்முறுவல் மூலமாக, ஒரு சிரிப்பின் மூலமாக சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்றோமோ, அதே போன்று ஒரு முஸ்லிமுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்குவதன் மூலமாக, கடன்களை நீக்குவதன் மூலமாக, அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தேடி தீர்த்து வைப்பதன் மூலமாகவும் நாம் இப்படிப்பட்ட சந்தோஷத்தை ஏற்படுத்தலாம். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அவ்வாறு அதிகமாக செய்திருக்கின்றார்கள். அதாவது அப்துல்லா ஜரீர் இப்னு அப்துல்லா என்று சொல்லக்கூடிய சஹாபி சொல்லுகின்றார், நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை கண்டார்கள் என்று சொன்னால் எப்பொழுதுமே என்னை காணுகின்ற பொழுது புன்முறுவல் பூப்பார்கள். சுபஹானல்லாஹ். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமல்ல, நீங்க யாருடனும் கொஞ்சம் சிரித்து பேசுகின்ற பொழுது அவர் மனம் விட்டு பேசுவார். எனவே இன்று என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இந்த ஊடகங்கள் அது அல்லாமல் படித்தவர்கள் என்று தங்களை போற்றிக் கொள்ளக்கூடியவர்கள், பேசிக்கொள்ளக்கூடியவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்று சொன்னால், நாம் அப்படி சிரிக்கக்கூடாது, புன்முறுவல் பூக்கக்கூடாது, கடுகடுத்த முகமாகத்தான் இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் எங்களுக்கு மதிப்பு கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும் என்று பேசுகின்றார்கள். நிச்சயமாக அப்படி கிடையாது. அது அந்நியவர்களின் கலாச்சாரம். ஆனால் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள், என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், சஹாபாக்களை பார்த்தால் என்ன செய்கின்றார்கள், புன்முறுவல் பூக்குகின்றார்கள். அதே போன்று சஹாபாக்களுடைய நடைமுறையில் இருந்த ஒரு விடயம்தான், ஒருவருக்கொருவர் கேலி பண்ணி கொள்வார்கள். கேலி பண்ணுவது எதற்காக வேண்டி என்று சொன்னால், அவர்களுக்கு மத்தியிலே அந்த சந்தோஷம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஆனால் அவ்வாறு கேலி பண்ணுகின்ற பொழுது இஸ்லாத்துக்கு மாற்றம் இல்லாத முறையில் அதனை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அது ஆக முக்கியம். எனவே அந்த சஹாபாக்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அந்த பித்தீக் என்று சொல்லக்கூடிய ஓட்டமேலோன் இருக்கல்லவா, அதனை சாப்பிட்டு விட்டு அதன் தோலினால் அவர்களுக்கு மத்தியிலே வீசி அடித்துக் கொள்வார்கள். சுபஹானல்லாஹ். எதற்காக வேண்டி? சண்டை பிடிப்பதற்காக அல்ல, அவர்களுக்கு மத்தியிலே சிரிப்பை ஏற்படுத்துவதற்காக, சந்தோஷத்தை ஏற்படுத்துவதற்காக அவர்கள் அவ்வாறு செய்து கொள்வார்கள் என்ற செய்தி இங்கே பதிவாகி இருக்கிறது. அதே போன்று சுஃபியான் இப்னு உயைனா என்று சொல்லக்கூடிய 2ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அறிஞர், ஹதீஸ் கலை அறிஞர், அவரிடத்திலே கேட்கப்படுகிறது, இந்த ஜோக் அடித்து பேசுவதற்கே இது ஒரு குறையான விஷயம், மோசமான விஷயம் என்று சொல்லப்படுகிறது. அவர் சொல்லுகிறார், இல்லை, அது ஒரு சுன்னத்தான விஷயம், அது ஒரு சுன்னத்தான விஷயம். எப்பொழுது மார்க்கத்தின் வரையறைக்குள் இருந்தால்தான் அது, மார்க்கத்தின் வரையறையை தாண்டி விட்டது என்று சொன்னால் அது குறையாக மாறிவிடும் என்ற கருத்தை சுஃபியான் இப்னு உயைனா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். அதே போன்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு மனிதர் இருந்தார். அவருடைய பெயர் அப்துல்லா. அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு மோசமான பழக்கம் இருந்த என்னன்னு சொன்னால், மதுபானம் அருந்தக்கூடியவராக இருந்தார். ஆனால் மதுபானம் அருந்தினால் அவரை கொண்டு வந்து ஹத்து நிறைவேற்றப்படும், அது நடந்து கொண்டு இருந்துச்சு. அவர் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் கேலி பண்ணக்கூடியவராக இருந்தார். சுப்ஹானல்லாஹ். அவர் மதுபானம் அருந்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வந்து தண்டனை நிறைவேற்றப்படும். தண்டனையும் பெற்றுக்கொண்டு போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் கேலி பண்ணி விளையாடக்கூடியவராக இருந்தார். அவருக்கு எவ்வாறு பெயர் சூட்டப்பட்டது என்று சொன்னால் பட்ட பெயர், அதாவது இஸ்லாத்தில் பட்ட பெயர் கூடாது. அவர் விரும்பினால் என்ன செய்யலாம், அந்த பட்ட பெயரை சொல்லலாம். அவருக்கு பெயர் ஹிமார். ஹிமார் என்றால் எல்லாருக்கும் தெரியும், சவுதிக்காரன் அப்படின்னு தான் ஏசுவான். என்னது, கழுதை என்று அவருக்கு பட்ட பெயர் சொல்லப்பட்டது. அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், ஒரு நாள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒன்றுமே இல்லாத, அதாவது எதுவும் இல்லாத நெய், தேன் ஒரு பையொண்டு, அதாவது தேன் ஊற்றி வைக்கக்கூடிய நெய் ஊற்றி வைக்கக்கூடிய பையொண்டு, அதில் ஒன்றுமே இல்லை. அதை என்ன செஞ்சார் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து அனுப்பிவிட்டார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள், நமக்கு ஹதியாவாக வந்திருக்கின்ற எடுத்து வச்சுட்டாங்க. ஏனென்று சொன்னால் இன்னொரு ஹதீஸில் வருகுது, புகாரியில், ஒரு சஹாபி எங்களை சாப்பாட்டு கூட்டிக் கொண்டு போவார். கூட்டிக் கொண்டு போனால் அவருடைய வீட்டில் சில சந்தர்ப்பங்களில் சாப்பாடு இல்லை. அவர் என்ன தெரியுமா செய்வார், இந்த நெய் ஊற்றி வச்ச தேன் ஊற்றி வச்ச அந்த பையை அவங்களுக்கு கொடுப்பார். என்ன தெரியுமா செய்வார்கள் சஹாபாக்கள், சுபஹானல்லாஹ், அதை அப்படி வலிச்சு என்ன செய்வார்கள், அந்த பையை வலிச்சு அதில் இருக்கிறதை சாப்பிடுவாங்க. சுப்ஹானல்லாஹ், புகாரில் வரக்கூடிய செய்தி. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்படி ஒரு பையை அனுப்பினதுக்கு பின்னால் அந்த பையைக்கு சொந்தமானவர் வாரார். வந்து இவரை பிடிச்சு கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போய், நபி அவர்களே, உங்களுக்கு இவர் பையொன்று கொண்டு வந்து தந்தார்லவா, அதுக்குரிய காசை தாங்கன்னுவார். எப்படி இருக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது ஹதியாவாக கிடைத்தது என்று சொல்லி எடுத்து வச்சாங்க. பிறகு உரிமைக்காரால் வந்து என்ன சொல்றாரு, இப்ப பையொன்று கொண்டு வந்து தந்தாரே, அதுக்குரிய காசை தாங்க.
சுபஹானல்லாஹ், நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள், புன்முறுவல் பூத்தார்கள். அதற்கு பின்னால் அதற்குரிய பணத்தை கொடுக்கும்படி கட்டளையிட்டார்கள். சுபஹானல்லாஹ். இவருடைய பண்பு என்ன தெரியுமா? இந்த சஹாபி, இது சஹாபி, ஆனாலும் கொஞ்சம் என்ன குடி பழக்கம் உள்ளவர். ஆனால் குடிக்க குடிக்க என்ன ஹத்து நிறைவேற்றப்படும், அதுதான் விசேஷம். விளங்குதா? ஒரு நாள் இவர் குடிச்சு நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொண்டு வரப்படுகிறார். கொண்டு வரப்பட்ட உடனே நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு நீங்கள் ஹத்தை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். அப்பொழுது அங்கு இருந்த ஒரு சஹாபி இவரை பார்த்து, அல்லாஹும்மல் அன்ஹு, யா அல்லாஹ் இவரை நீ சபித்து விடுவாயாக. எத்தனை தடவை தான் மதுபானத்தை குடிச்சு குடிச்சு அடி வாங்குறாரு, அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வாராரு வெக்கமில்லாமல் என்ற கருத்தை சொன்ன பொழுது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளோ இரக்கம் என்று பாருங்க. லா தல் அனுஹு, அவரை நீங்கள் சபிக்க வேண்டாம். ஏன் தெரியுமா? ஃபஇன்னஹு யுஹிப்புல்லாஹ வ ரசூலஹு, அவர் அல்லாஹுவையும் அல்லாஹுவின் தூதரையும் அவர் நேசிக்கின்றார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நபி அவர்கள் வெறுமனே எங்களை போன்று பேச முடியாது, வஹியுடன் பேசக்கூடியவர்கள். அவர் மதுபானம் அறிந்து தான் இருக்கிறார், ஆனாலும் அவர் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கக்கூடியவராக இருக்கிறார். எனவே அவரை நீங்கள் சபிக்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த பையக்குரிய காசை கொடுத்துவிட்டு அந்த பையையும் இந்த உனக்கு ஹதியான்னு நபி அவர்கள் கொடுத்தார்கள். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட தன்மை என்று பாருங்கள். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, சிலர் நினைக்கின்றார்கள் நாம் அவ்வாறு சிரித்து பேசினால் ஏதாவது எங்களிடத்தில் கேட்டு விடுவார்கள் அல்லது எங்களை தரம் குறைவாக நினைப்பார்கள் என்றெல்லாம் நினைக்கின்றார்கள். இல்லை, நிச்சயமாக அதுவெல்லாம் அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துவது, எங்களுக்கும் அவருக்கும் மத்தியில் ஒரு தொடர்பை ஏற்படுத்துவது. அவர் ஏதாவது தேவை இருந்தால், பிரச்சனை இருந்தால் எங்களிடத்தில் சொல்லுவார். சில சந்தர்ப்பங்களில் அதனை எங்களால் நிறைவேற்ற முடியாவிட்டாலும் எங்களுக்கு மேலில் இருக்கக்கூடியவர்களிடம் பேசியாச்சில் நாம் என்ன செய்யலாம், அதனை நிறைவேற்ற முடியும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சொல்லுகின்றான், யா ஐயுஹன் நாஸ், மக்களே, கத் ஜாஅத்துக்கும் மௌஇலா, உங்களுக்கு ஒரு அறிவுரை வந்திருக்கிறது, மிர் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனிடமிருந்து அது வந்திருக்கிறது. வஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூர், உள்ளங்களில் இருக்கக்கூடிய நோய்களுக்கு அது நிவாரணமாகவும் அது இருக்கிறது. வஹுதன் வரஹ்மத்தன் லில் முஃமினீன், விசுவாசம் கொண்டவர்களுக்கு நேர்வழி காட்டக்கூடியதாகவும் அருள் உடையதாகவும் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், பிஃபதிலில்லாஹி வபிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு, அல்லாஹுவின் அருளிலும் அவனுடைய அன்பிலும் அவர்கள் என்ன செய்யட்டும், மகிழ்ச்சி அடையட்டும். ஹுவ ஹைருன் மிம்மா யஜ்மவுன். முக்கியமான பாயிண்ட் ஒன்று, நீங்கள் சேர்த்தி வைத்திருக்கக்கூடிய உங்களோட சொத்துக்களை விட நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கே அது மிக சிறந்தது என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். இப்போ ஒவ்வொரு ஆக்கள் நினைச்சு பாருங்க, நம்மளுக்கிட்ட இருக்கக்கூடிய சொத்து சுகங்கள் எல்லாம் இருக்கிறது, ஆனால் எனக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லைன்னு சொன்னால் அந்த சொத்துல எந்த என்ன பிரயோசனமும் கிடையாது. அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? நீங்கள் அல்லாஹ்வின் அருளிலும் அன்பிலும் மகிழ்ச்சி அடைந்து கொள்ளுங்கள். ஹுவ ஹைரும் மிம்மா யஜ்மஊன், அவர்கள் சேர்த்து இருப்பதை விட நீங்கள் இவ்வாறு சிரித்து மகிழ்ச்சி அடைவதற்கே அது மிக சிறந்தது என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். எனவே எங்களுடைய ஒரு சிறிய சிரிப்பு, ஒரு புன்முறுவல் ஒரு சகோதரனுக்கு அது தர்மமாக அது மாறுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அப்படிப்பட்ட புன்முறுவல் பூக்கக்கூடிய நல்ல மக்களாக, மற்றவர்களின் தேவைகளை அறிந்து உணர்ந்து நடக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.